பல்லு விளக்கி விடுற மாதிரி நல்லா மசாலா போட்டு விடுங்க. இப்படி புளி பறிச்சுட்டு பண்ணல, அதனால அது வாங்க சுட சுட சாப்பிடலாம் வாங்க. வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா டண்டோடாயின் பாருங்க, முழு கோழி தாங்க எடுத்து வந்திருக்கேன். முழு கோழி வந்து பார்த்தீங்கன்னா தீயில சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க அதுக்கு தேவையான மசாலா என்னங்கிறது பார்த்துட்டு, மசாலா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமெல்லாம் போட்டு அரைச்சு அதுக்கப்புறம் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா மசாலா தடவி வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போகிறோம். தந்தூரி தந்தூரி சிக்கன் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க பாருங்க, தந்தூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிக்ஸி ஜாரில் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. அது கூடவே பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டுங்க, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்துருக்கு, அதையும் சேர்த்திக்கலாம். பாருங்க, மல்லித்தலை சேர்த்திக்கலாம். பாருங்க, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதை பார்த்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க முதல்ல. பாருங்க, நம்ம சிக்கனில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா இறங்குறதுக்காக நம்ம சிக்கனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி அறுத்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா ஆழமாக இப்போ அறுத்து விடுங்க பாருங்க. அப்போ தான் நல்லா ம மசாலா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா இறங்கும். பாருங்க, நம்ம அரைச்சி வந்து இப்போ சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இதோட மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூனுங்க. சீரத்தூள் அரை டீஸ்பூனுங்க. பாருங்க, மல்லி ஒரு டீஸ்பூனுங்க. பாருங்க, மிளகாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதோட தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட பாருங்க, கடலை மாவு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், கடலை மாவு சேர்த்திக்கலாம். லெமன் பாருங்க, ஒரு அரை லெமன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன், புழிஞ்சுக்கலாங்க. பாருங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம போட்ட எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ மிக்ஸ் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கலந்துட்டு பாருங்க மசாலாவை. நம்ம இந்த சிக்கனோட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு விட்ருங்க, கலக்கி விட்ருங்க. நல்லா உள்ளெல்லாம் போட்டு விடுங்க மசாலா. பாருங்க, இப்படி நல்லா பல்லு விளக்கி விடுற மாதிரி நல்லா மசாலா போட்டு விடுங்க இப்படி. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா மசாலா போகும். பாருங்க, நல்லா மசாலா போட்டு நல்லா மசாலாவில் குளிப்பாட்டியாச்சுங்க. நம்ம இது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாங்க. நல்லா ஊறட்டுங்க. இது ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகட்டுங்க. ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டுங்க. மூடி வச்சிடலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி சுட்டு எடுத்துடலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுப்பு ரெடி பண்ணிடலாங்க.
மூடு.
அடுப்பில் ஓரமாக வச்சிடலாம். அடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு ஓரமாக வச்சிடலாம். இங்கே தான் நம்ம தீ போட போகிறோம் சாமி.
ஆ ஓகேப்பா.
போதும் நினைக்கிறேன் சாமி, ஒரு கோழி தானே, இந்த கோழி போதும்.
ம் இல்லைப்பா, இன்னும் கொஞ்சம் எதுக்கோ தோண்டிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்திக்கலாம்.
ம் அப்படியே
பாருங்க, ரெண்டு கவட்டை குச்சி எடுத்திருக்கேன் பாருங்க.
அப்படியே குழி தோண்டி விட்டப்ப மண்ணு.
இல்லை சாமி, கொஞ்சம் அடிக்க நல்லா அடித்தா டைட்டாக உள்ள இறங்குது. சரியா?
பாருங்கள், அடுப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா தக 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 தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள் நெருப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. நல்லா கங்கானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குச்சியில் விட்டு சொருகி கட்டி எடுத்து நம்ம தந்தூரி ரெடி பண்ணிடலாங்க. குச்சி வெட்டி நல்லா மஞ்சளாக தடவி வச்சிருக்கோம் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனுக்குள்ளே சொருகிடலாங்க. இப்போ சொருகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கம்பி எடுத்து வச்சிருக்கேன். கட்டுக்கம்பி கட்டி தாங்க வந்து பார்த்தீங்கன்னா தந்தூரி செய்ய போகிறோம். பாருங்க, ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு சிக்கன் பாருங்க. தெரியுதா? இந்த ஹோல்ஸ் ஆண்டவன் இந்த இதுக்காகவே படைச்சிருப்பானாட்டு இருக்கு இந்த கோழியில். நல்லா சென்டராக பார்த்து கட்டிக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி கம்பி கட்டிட்டீங்கன்னா தான் நம்ம கிரில் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நகராமல் இருக்கும். கம்பி நல்லா டைட் பண்ணி விட்டுறலாம் இப்படி, இப்போ தான் நழுவாமல் இருக்கும். பாருங்க, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி வச்சுட்டோம் பாருங்க. இப்போ குச்சியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுட்டு எடுத்துடலாங்க. நம்ம இதை வச்சு சுற்றி சுற்றி வேக வச்சுட்டே இருக்க வேண்டியதான். ஆயில் சேர்த்திக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே.
குச்சி வச்சுக்கலாம்ப்பா.
ஆமாம், இல்லை வேண்டாம், கல்லே போதும்னு நினைக்கிறேன். குழி பறிச்சிட்டோம்ல, அதனால அது
வாவ்,
வாவ். பாருங்க, மேலே மாட்டி விட்டேன். ஆனாலேயே இருக்கட்டும் கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தால் தான் நல்லா வேகும். அப்படியே சுற்றி சுற்றி ஆயிலை விட்டு விட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். அதையே நெருப்பு நல்லா எரிஞ்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காட்டி வேக வச்சுட்டேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கங்குலையே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா வேகுங்க நமக்கு. தந்தூரி சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சுட சுட சாப்பிடலாம் வாங்க. பாருங்க, நம்ம தந்தூரி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பு கட்டெல்லாம் கட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிடலாம்.
பிடிக்கப்பா.
பிடிச்சிக்க சாமி,
யூஸ் பண்ணிக்கலாமாங்கப்பா. இதுக்காகவே இந்த ஓல்
பாதி லெமன் எடுத்துருக்குறேங்க. அப்படியே நம்ம புழிஞ்சிருக்கோம் லைட்டாக. சாப்பிடுங்க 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 சாமி. எது பிடிச்சிருக்கோ அது பிடிச்சி சாப்பிடுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க தந்தூரி.
ரொம்ப டேஸ்டா இருக்குப்பா.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு வீடியோ செஞ்சு பாருங்க. என் வீடியோ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.